சிகிர் சம்பந்தமா சில ஹதீஸ் வருதுங்க, அது உன்னோட கொஞ்சம் புகார்ல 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 அப்படிங்கிறாங்க. அட புகார்ல வருதுப்பா, எத்தனை வசனத்துக்கு எதிராக வருதுன்னு நீ பாத்தியா? குரான்ல புகாரிங்க ஒரு ஆள் தானே, ஒரு மனிதர் தானே, அவர் எடை போட்டு பார்க்குறாரு, பெருமளவுக்கு அவர் முடிஞ்ச அளவுக்கு ஆராய்ச்சி பண்றாரு, திறமையான ஆள் தான், அறிவிப்பாளர்கள்லாம் எடை போட்டு இவர் நம்பிக்கையால இவர் நம்பிக்கையெல்லாம் சொல்லி போடுறாரு. ஆனாலும் ஒரு தப்பு வராத மனுஷனுக்கு அல்லாவா? மனிதன்டா தப்பு தானே வரணும். மனிதனை எவ்வளவு பெரிய மேதாவியா இருந்தாலும் அவர் தவறாக நல்லவனை கெட்டவன் நினைச்சிருப்பார், கெட்டவன் நல்லவன் நினைச்சிருப்பாரு. அப்படி ஏதோ நம்மளை அறியாம ஒரு மிஸ்டேக் ஏற்பட்டிருக்கும். குரானுக்கு மாத்த விட்டுட்டு போயிட வேண்டியதானே. இது தவறான செய்தி, புகார்ல இருந்தாலும் ஏதோ ஒரு தப்பா விளங்கி கொண்டு யாரோ உளறி இருக்கிறாங்க, இது ரசூல்லா சொல்லலை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதையும் மறுக்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதர் இதை சொல்லலைன்னு மறுக்கணும். எப்படி மறுக்கணும்? ஹதீஸை மறுக்கல, இது ஹதீஸ் இல்லைன்னு மறுக்கிறோம். நம்ம ஹதீஸை மறுக்கவே கூட, ஹதீஸ் ரசூல்லா சொன்னது. நாம எதை மறுக்கிறோம்? ரசூல்லா சொல்லாத ஒன்று அவங்க சொல்லி என்று தப்பா சொல்லப்படுது. இந்த பள்ளி விஷயமாக சொன்னது ஹதீஸ் அல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரால் சொல்லப்பட்ட ஒரு இட்டுக்கட்டாகவோ அல்லது கவனக்குறைவாக சொன்ன ஒரு பொய்யாகவோ ஒரு பிழையாகவோ தவறாகவோ இருக்கும். இப்படின்னு முடிவெடுக்கணும்னு விளங்கிக்கிறணும்.